Hi friends, Chinna Marumagal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே கோவமாக வந்து பாட்டி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இதை நினச்சி சாவித்ரி வந்து என்னம்மா இது இப்படி ஒரு நிலைமை இருக்கேன்னு சொல்லிட்டு சாவித்ரி கிட்ட தாமரை கேட்டது. உடனே சாவித்ரி, நான் பிறந்த வீட்டில் இப்படிப்பட்ட நிலைமையில நான் இருக்கேன்னா அது எல்லாத்துக்குமே காரணம் கண்டிப்பாக அந்த தமிழ் தான். அந்த தமிழை நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவத்தில் வந்து இருக்காங்க. அம்மா இப்போ என்னம்மா பண்ணுறது, அட்லீஸ்ட் இங்கே வந்து தங்க விட்டாங்களே, இருக்கட்டும், அந்த தமிழுக்கு நம்ம அதுக்கப்புறம் வந்து சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கலான்னு சொல்லிட்டு சாவித்ரி வந்து முடிவு பண்றாங்க. அடுத்ததான் நம்ம தமிழுக்கு வந்து பால் ஆத்தி கொடுத்துட்டு இருக்காங்க சேது. அப்ப மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு சேதுவோட அப்பா வந்து கூப்பிடுறாங்க. அங்க செல்லப்பாண்டி வந்து கூப்பிட்டது, என்ன விஷயம் சொல்லுங்க மாமா. இல்ல என்னுடைய பொண்டாட்டி கறி மீன் விருந்துன்னு சொல்லிட்டு எல்லாம் அசதி போட்டா, இப்போ உங்களுக்காக நான் ஃபாரின் சரக்கெல்லாம் வர வச்சிருக்கேன், வாங்க வந்து குடிங்கன்றாங்க. இல்ல மாமா எனக்கு வேண்டாம். ஏன் மாப்பிள்ளை இதெல்லாம் நீங்க குடிப்பீங்க தானே? ஆமா குடிப்பேன் தான், இப்ப 10 நாளா தான் அதை விட்டுட்டேன். என்ன சொல்ற மாப்பிள்ளை? இல்ல தமிழுக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இதை விட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் தான் குடிக்க கூடாது, நீங்க குடிக்க மாமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே செல்லப்பாண்டி குடிச்சிட்டு, மாப்பிள்ளை நீங்க ரெண்டு பேரும் வந்து இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது, நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க. அதுவும் ராஜா வீட்டை கண்ணுக்குட்டி மாதிரி நீங்க இருந்தீங்க, ஏசி ரூம்லயே பிறந்து ஏசி ரூம்லயே வளர்ந்தவங்க, இந்த சின்ன வீட்டுல எல்லாம் எப்படி இருப்பீங்கன்னு எல்லாம் சொல்லி பேசுறாங்க. நீங்க யாரு என்ன சொன்னாலும் ஒரு வாரம் நான் தமிழ் கூட தான் இருப்பேன், யாரு என்ன சொன்னாலும் அதை நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து சேது தூங்க போறேன்னு சொல்லிட்டு குட் நைட் சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே வசந்தி, என்னங்க நீங்க இப்படி பண்ணிருக்கீங்க, எப்படியாவது மாப்பிள்ளைய பேச வைக்கிறேன், பேச வச்சு அனுப்புறேன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி கேக்குறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம செல்லப்பாண்டி, அவரை கழுத்தை பிடிச்சி மட்டும்தான் நான் வெளியே தள்ளல, மீதி எல்லா விதத்துலயும் நான் முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், அவர் வந்து எதுவுமே பண்ணல, அதுக்கப்புறம் நான் என்னதான் பண்ணட்டும்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்றாங்க. இப்ப தமிழும் சேதும் பேசிட்டு இருக்கும் போது கரெக்டா அந்த இடத்துக்கு ராஜாங்கம் வராங்க. ராஜாங்கம் வந்து ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி சேது இந்த மாதிரி சட்டமன்ற வேலையை வந்து சென்னை வரைக்கும் போக வேண்டியது இருக்குன்றாங்க. சரிப்பா நான் வரணுமா? ஆமாப்பா வரணும்னு சொல்றாங்க. சரிப்பா வரேன். இல்ல நீ தமிழ் வீட்டுக்கு போயிருக்க, இப்படிப்பட்ட நேரத்துல கூப்பிடுறது அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா நான் வரேன்னு சொல்லிட்டு சேது சொல்றாங்க. உடனே வீட்டுல இருக்க எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு சேது அங்கிருந்து கிளம்புறாங்க. இதை நினைச்சு வசந்தி சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.